ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: رأى كلبة تهر على أولادها وهن حولها يرضعنها، فأمر النبي صلى الله عليه وسلم جعيل بن سراقة إلى آخر الحديث. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் வற்றாத கருணையும் சலாத்தும் சலாமும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், மேலும் இந்த நல்ல ஜும்ஆ நாளிலே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை கற்றுத் தந்திருக்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக இவ்வாறு ஒரு வசனத்தை கூறுவான். உலகத்தில் யாரை நாம் முன்னோடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும், மனிதர்கள் யாரை தங்களுடைய தலைவராக எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் பின்பற்றத்தக்க ஒரு தகுதிமிக்க தலைவர் என்று யாரை அவர்கள் தங்களுடைய ஆசிரியராக ஒரு குருவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மிகச்சிறந்த ஒரு அழகான முன்மாதிரி உள்ளது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்கள் யாரை தங்களுடைய முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அது யாருமல்ல, நம்முடைய உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் தலைவராகவும் அவர்களுக்கு தான் ரசிகர்களாகவும் இருக்க வேண்டுமே தவிர, இன்றைய காலத்தில் நடைபெற்று வருகின்ற, நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நிகழ்ந்து வருகின்ற நம்முடைய குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தின் இளைஞர்களும் வாலிப தலைமுறையினரையும் அவர்கள் யாரை யாரையோ தங்களுடைய தலைவர்களாக எடுத்துக்கொண்டு நாங்கள் அவருக்கு ரசிகர்களாக இருக்கின்றோம் என்று சொல்லி உலகத்தில் வழிகெட்டு போகின்ற நம்முடைய இஸ்லாமிய தலைமுறையினருக்கும் சேர்த்துத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், உங்களுடைய அழகிய முன்மாதிரி அல்லாஹுவின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மட்டும் தான் இருக்கின்றது. வேறு யாரையும் நாம் உதாரணமாக நம்முடைய வழிகாட்டியாக நம்முடைய முன்னோடியாக நாம் எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்தில் வழி தவறித்தான் போக நேரிடுமே தவிர அதை தவிர நாம் வேறு எதையும் இந்த உலகத்தில் சாதிக்க முடியாது. வெறுமனே நம்முடைய மனோ இச்சைக்கு ஏற்ப யாரை யாரையோ இந்த உலகம் பார்த்து வருகின்ற செலிபிரிட்டிகளாக இருக்கின்ற உலகத்தில் புகழ்பெற்று இங்கு திகழ்கின்ற சில மனிதர்களை ரசிகர்களாக எடுத்துக்கொண்டு அவர்களை தலைவர்களாக எடுத்துக்கொண்டு அவரை நாம் ரசிக்கின்றோம், அவர்களுக்காக ரசிகர்களாக நாம் இருக்கின்றோம் என்று சொல்லி வாழ்க்கையில் வாழ்க்கையின் லட்சியத்தில் கோட்டை விடக்கூடிய இளைஞர் சமூகம் சற்று சிந்திக்க வேண்டும். கொஞ்சம் வரலாற்றின் பின்பக்கத்தில் நாம் பார்க்கின்றோம். வரலாற்றினுடைய பின்னால் நம்முடைய முன்னோர்கள் எப்படி அவர்களும் ரசிகர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் யாருக்கு ரசிகர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று பார்த்தால், உலகத்தில் கியாமத் நாள் வரை வரக்கூடிய ஒவ்வொருவரும் வியந்து பாராட்டி படிக்கக்கூடிய வரலாற்றிற்கு சொந்தக்காரரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரசிகர்களாக இருந்திருக்கின்றார்கள். சஹாபாக்கள், இமாம்கள், அவுலியாக்கள், வலிமார்கள் எல்லாரும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய தலைவர்களாக எடுத்துக்கொண்டு அவரை முன்னோடியாக எடுத்துக்கொண்டு அந்த மாபெரும் உன்னதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரரான அவர்களுக்கு ரசிகர்களாக இருந்ததன் வாயிலாக இன்றும் அவர்கள் பேசப்படுகின்றார்கள். வரலாற்றில் அவர்கள் நிலைத்திருக்கின்றார்கள் என்பதற்கு பின்னால் இதுவெல்லாம் காரணம். இன்றைக்கு நாம் செய்திகள் எல்லாம் படிக்கின்றோமே, ரசிகர்களுடைய படைப்பட்டாளத்தின் கூட்ட நெரிசலால் உயிரிழப்புகள் எவ்வளவு எவ்வளவு. ஆனால் கொஞ்சம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அழகான நிகழ்வை நாம் இங்கு சிந்திக்கின்றோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒரு தலைவராக இருந்திருக்கின்றார்கள் இங்கு நாம் பார்க்கின்றோம்.
வாயில்லா ஜீவன்களும் கூட்ட நெரிசலில் சிக்கி அது தவிக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு அருமையான காரியத்தை வரலாற்று புத்தகங்களிலே பதிவு செய்கின்றார்கள். ஃபத்ஹ் மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படை, மிகப்பெரிய பிரம்மாண்டமான படை மக்காவில் நுழைகின்றது. செல்லக்கூடிய வழியில் தூரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஆ கல்பதன் தஹிர்ரு அலா அவுலாதிஹா ஹுன்ன ஹவுலஹா யர்தஅனஹா, ஒரு நாய் தன்னுடைய குட்டிகளுக்கு பால் புகட்டி கொண்டிருந்ததை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்தில் இருந்து பார்க்கின்றார்கள். பார்த்தவுடன் அந்த ஒரு தலைவர் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அழகான முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில் இருந்த ஒரு சஹாபி ஜுஐர் இப்னு சுராக்கா என்ற அவர்களுக்கு பெயர். அவங்களை கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் அந்த பால் பால் புகட்டி கொண்டிருக்கின்ற நாய் அந்த குட்டிகளுக்கு பாய் பால் புகட்டி கொண்டிருக்கின்றது, அதற்கு நேராக நின்று படைகள் வரும் பொழுது அந்த நாய்க்கு பாதுகாப்பாக நீங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபியை பாதுகாவலுக்காக நிற்க வைக்கின்றார்கள் என்றால், இன்று மனிதர்களுடைய உயிர் துச்சமாக கருதப்பட்டு கூட்ட நெரிசல்களினால் உயிர் பலிகள் எல்லாம் ஏற்படுகின்றனவா அல்லவா? ஆனால் ஒரு காலம் இருந்தது, தலைவர் என்று சொல்லக்கூடிய அந்த தகுதிமிக்க தலைவரை அவர்கள் எடுத்துக்கொண்டதால் அந்த மக்கள் மட்டுமல்ல, அங்கு வாழ்ந்த வாயில்லா ஜீவன்களும் பாதுகாக்கப்பட்டது. இங்கு பார்க்கின்றோம் எந்த அளவிற்கு ஜீவ காருண்யம் மிக்க ஒரு தலைவரை நாம் பெற்றும் இந்த இஸ்லாமிய சமூகத்தின் வாலிபர்கள் கண்டவர்களை எல்லாம் உலகத்தில் வெறும் செலிபிரிட்டி என்று சொல்லப்படக்கூடிய ஒரே காரணத்தினால் அவர்களுக்கு பின்னால் போய் வழித்தவறி போய் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு கவலையான விஷயம் இது. வரலாற்றில் புகழ்மிக்க தலைவரை நாம் பெற்றோம். நம்முடைய உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பெற்றும் அவர்களுடைய ஒரு முன்மாதிரியை நாம் கோட்டை விட்டு தவறவிட்டு யாருக்கோ பின்னால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் கொஞ்சம் சிந்தித்து அவர்கள் வழி தவறில் அவர்களுடைய வழி தவறுதலில் இருந்து அவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் வரலாற்று பாடங்கள் இன்னும் நமக்கு படித்துக் கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அருமையானவர்களே, நாம் யாரை தலைவராக எடுத்துக்கொள்கின்றோமோ, முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கின்றோமோ, அதை பொறுத்துத்தான் இந்த உலகத்தில் நமக்கான வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அதை பொறுத்துத்தான் நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக இருக்குமே தவிர, கண்டவர்களை கண்டவர்களுக்கு பின்னால் போய் வலித்தவரி இம்மையிலேயும் மறுமையிலேயும் நாம் ஒரு நஷ்டவாளிகளாக ஆகிவிடக் கூடாது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும் நம்முடைய இஸ்லாமிய தலைமுறையினர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இந்த அளவிற்கு சொல்கின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களா, ஃபத்தபிஊனி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்க கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள். நபியினுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான், நபியினுடைய முன்மாதிரியை பின்பற்றி வாழக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வை நேசித்தவர்களாக ஆகுவார்கள். அப்படி வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள், அப்படி வாழ்ந்து காட்டியவர்கள் இமாம் பெருமக்கள், அப்படி வாழ்ந்து காட்டியவர்கள் வலிமார்கள். இந்த உலகத்தில் வரலாற்றில் நீடிக்கக்கூடிய அத்தனை பேரும் அவர்கள் கொண்டிருந்த முன்மாதிரியும் அவர்கள் கொண்டிருந்த தலைமைத்துவத்தையும் நாம் பார்த்தால் உலகத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரசிகர்களாக இவர்கள் இருந்ததால் தான் இமாம் பெருமக்கள் இன்று வரலாற்றில் நீடிக்கின்றார்கள். சஹாபாக்களுடைய முன்மாதிரியும் நாம் இன்று பேசுகின்றோம். காரணம், அவர்களுடைய தலைவர் இந்த உலகத்திற்கெல்லாம் ஈருலக சர்தார் கோமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்ததன் காரணமாகத்தான். எனவே இளைஞர்கள் இன்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இஸ்லாமிய வாலிபர்களிடத்திலேயே பேட்டிகள் எல்லாம் எடுக்கப்பட்டால் என்ன சொல்வார்கள்? நான் அவருக்கு ரசிகன், நான் இவருக்கு ரசிகன், அவர் அவருடைய அவர் அவருடைய பெயர் என்னுடைய ரத்தத்தில் ஊறிக்கொண்டிருக்கின்றது, அவருக்காக என்ன வேணா செய்வேன் என்று வெறும் டைலாக்குகளாக வெறும் வசன நடைகளாக பேசக்கூடிய இளைஞர்களைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கின்றோமே. சஹாபாக்களிடத்திலேயும் அப்படி பேட்டி எடுக்கப்பட்டது. உங்களுடைய நீங்கள் பிரியமாக இருக்கக்கூடியவர் யார், உங்களுக்கு பிரியமானவர் யார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது சொன்னார்கள், வகத் சுஇல அலியும் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட இப்படி கேட்கிறாங்க, கைஃப கான ஹுப்புக்கும் லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நாம் இளைஞர்களை பார்க்கின்றோமே, என்னுடைய தலைவர் என்று சொல்லிக்கொண்டு யாரையோ தலைவராக எடுத்துக்கொண்டு அவருக்காக என்னவெல்லாமோ நாம் செய்ய தயாராக இருக்கின்றோம் என்று பேசுகின்றார்களே, உண்மையான பிரியத்தையும் உண்மையான ஒரு தலைமைத்துவத்தையும் கொண்டிருந்த சஹாபாக்களிடத்தில் பேட்டி எடுக்கப்பட்டது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, உங்களுடைய தலைவரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான உங்களுடைய பிரியம் எப்படி இருந்தது, அவர்கள் மேல் எப்படி நீங்கள் நேசம் வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய வாசகத்தை நாம் இங்கு பார்க்கின்றோம். கான வல்லாஹி அஹப்பு இலைனா மின் அம்வாலினா, அல்லாஹுவின் மீது ஆணையாக, அல்லாஹுவின் மீது ஆணையாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய செல்வத்தை விடவும் எங்களுடைய பொருளாதாரத்தை விடவும், வ அவுலாதினா, நாங்கள் தவம் கிடந்து பெற்றெடுத்த எங்களுடைய மக்களுடைய பிரியத்தை விடவும் எங்களுக்கு அவர்கள் உயிரிலும் மேலானவர்கள். எந்த அளவுக்கென்றால் ஒமினல் மாரில் பாரிதி அலல் தம்இ, ஒரு தாகித்தவர் அந்த நேரத்தில் அவருக்கு கிடைக்கக்கூடிய குளிர்ந்த நீர் எப்படி பிரியமாக இருக்குமோ அதைவிட எங்களுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியமானவர்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் யாரை தலைவராக கொண்டு ரசிகர்களாக இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கும் இளைஞர்கள் நம்முடைய உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் ரசிகர்களாக இருக்க வேண்டுமே தவிர, அருமை சஹாபாக்களுக்கு ரசிகர்களாக இருக்க வேண்டுமே தவிர, நம்முடைய இமாம் பெருமக்களுக்கு ரசிகர்களாக இருக்க வேண்டுமே தவிர, உலகத்தில் களப்பற்ற வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக வாழ்ந்த வழி வலிமார்களுடைய ரசிகர்களாக இருக்க வேண்டுமே தவிர, இந்த உலகத்தில் நடித்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களுக்கு பின்னால் சென்று வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் வரலாறு இன்னும் நமக்கு பாடம் புகட்டிக் கொண்டிருக்கின்றது. எவ்வளவு எவ்வளவு படிப்பினை மிக்க வரலாறுகளும் சம்பவங்களும். அல்லாஹு அக்பர். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை படித்தால் எப்படி இன்றைய இஸ்லா இஸ்லாமிய தலைமுறையினர் அவர்கள் யாரையோ தலைவராக எடுத்துக்கொண்டு ரசிகர் என்று சொல்லி அவர்கள் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் இங்கு வருத்தத்தோடு சிந்திக்கின்றோம். அருமையானவர்களே, சஹாபாக்களுடைய நபியின் மீது இருந்த நேசமும் அவர்கள் எப்படி நபியை பார்த்தார்கள், கொண்டாடினார்கள் என்பதையெல்லாம் கொண்டு கொஞ்சம் நாம் இந்த நேரத்தில் சிந்திக்கின்றோம். உர்வா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் குறைஷிகளால் வேவு பாக்குவதற்காக சஹாபாக்களை பார்த்து வருவதற்காக அனுப்பப்பட்ட நபர் உருவா அவருக்கு பெயர். வந்து பார்க்கிறாரு. மதீனாவில் சஹாபாக்களுடைய நிலையை அறிந்து மக்காவினுடைய இறை மறுப்பாளர்களுக்கு போய் அந்த செய்தியை சொல்ல வேண்டும். உளவு பார்ப்பதற்காக வராரு. வரக்கூடியவர் சஹாபாக்கள் அவங்க ரசூலுல்லாஹுக்கு செய்து கொண்டிருந்த பணிவிடையை பார்த்து திகைத்து போய் நிற்கின்றார். உருவா பார்க்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா நஹம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுகாமத்தன் இல்லா வகஅத் ஃபீ கஃபி ரஜுலின் மின்ஹும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சளியை சிந்தினால் கூட துப்பினால் கூட சஹாபாக்கள் முந்தி அடித்துக் கொண்டு போட்டி போட்டுக் கொண்டு தங்களுடைய கைகளால் அதை ஏந்தி உடல்களில் தடவிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வுது செய்தால் அந்த வுதுவினுடைய தண்ணீரை எடுத்துக் கொள்வதற்கு போட்டி போட்டுக் கொண்டு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹினுடைய அந்த பரக்கத்தை பெற வேண்டும் என்று சண்டையிட்டுக் கொள்வார்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு கட்டளையை சஹாபாக்களுக்கு பிறப்பித்தால் சஹாபாக்கள் அதை செய்வதற்கு போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் முந்தி அடித்துக் கொண்டு செல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் எல்லாருமே அமைதியாக மௌனம் காப்பார்கள். ரசூலுல்லாஹினுடைய கண்ணியத்தை கருதி யாரும் தலையை உயர்த்தி கூட ரசூலுல்லாஹின் முகத்திற்கு நேராக நிற்க மாட்டார்கள். இதுதான் ரசிகர்களுக்கு அடையாளம். சஹாபாக்களுடைய ரசனையும் ரசூலுல்லாஹிவை அவர்கள் கொண்டாடிய விதமும் வரலாற்றில் படிக்கும் பொழுது மெய்சிலிர்க்க வைக்கின்றது, ரோமங்களை கூச்சரிக்க வைக்கின்றது என்றால் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் இந்த சமூகம் பெற்றுக்கொண்டும் அந்த தலைவரை நாம் இன்று கொண்டாடாமல் இருக்கின்றோம். அந்த தலைவருடைய ரசிகர்களாக நாம் இன்னும் மாறி போகாமல் இருக்கின்றோம். அவர்களுடைய அந்த முன்மாதிரியான அழகிய வழிமுறைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வராமல் யாரையோ நாம் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு ரசிகர்களாக நாம் யாருக்கோ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. அப்படிப்பட்ட இஸ்லாமிய சமூகம் சற்று விழிக்க வேண்டும், விழித்தெழ வேண்டும். அதற்கான நேரமும் வந்துவிட்டது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் இப்படி எத்தனையோ வியப்பிற்குரிய அற்புதமான நிகழ்வுகள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த அத்தனை பேரும் இன்று வரலாற்றில் அவர்களெல்லாம் பேசும் பொருளாக இருப்பதற்கு காரணம் என்ன? அவர்கள் எடுத்துக்கொண்ட தலைவர் அப்படிப்பட்ட மாபெரும் உன்னதமான தலைவர். இன்றைக்கு நம்முடைய சமூகத்தின் மிகப்பெரிய வீழ்ச்சிக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்விக்கும் காரணமும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அற்புதமான முன்மாதிரிகளை கொண்ட அந்த உன்னத தலைவரை நாம் இங்கு அவர்களை விட்டு விட்டதால் தான், அவருடைய சுன்னத்துகள், அவர்களுடைய மாண்பிற்குரிய வாழ்க்கையை படித்தும் உணராமல் போய்விட்டதால் தான் நம்முடைய வீழ்ச்சி.
அன்றாடம் எத்தனையோ நிகழ்வுகள் நம்முடைய சமூகத்தின் மேல் நிகழ்த்தப்படும் கோரமான சூழ்ச்சிகளும் பின்னப்படக்கூடிய எத்தனையோ நமக்கு குழி தோண்டப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று தெரிந்தும் நம்முடைய சமூகம் இன்றும் விழித்துக் கொள்ளாமல் அந்த குழியில் வேண்டுமென்றே போய் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றும் நிலவி வருகின்றது என்று சொன்னால் வார்த்தைகளில் மிக இல்லை. அருமையானவர்கள் அருமையானவர்களே, பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இது இந்த விஷயங்களிலெல்லாம் கவனமோடு வளர்க்க வேண்டும். அவங்க யார ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கின்றார்கள், அவர்களுடைய பேச்சு, நடை, பாவனை எல்லாம் எப்படி இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சாக, அவர்களுடைய நடையாக, அவர்களுடைய பாவனையை அப்படியே ஏற்று வாழ்ந்த சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கை இன்றும் பாதுகாக்கப்படுகின்றது. நம்முடைய இளைஞர்கள் அப்படி மாறாமல் போனால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் வழி தவறித்தான் போவார்கள் என்பதில் எல்லவ எல்லளவும் சந்தேகமில்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அவர்களுடைய வரலாற்றிலே நடந்த அற்புதமான நிகழ்வு. மக்காவிற்கும் மதீனாவிற்கும் மத்தியில் ஒரு மரம் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் அந்த மரத்திற்கு அடியில் தான் சிறு தூக்கம் தூங்கி எழுந்து விட்டு செல்வார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் கூட அந்த மரத்தை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் அங்கு படுக்காமல் போக மாட்டார்கள். அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ஏன் இப்படி படுத்துட்டு போறீங்க? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரத்திற்கு அடியில் உறங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதற்காக மட்டுமே, என்பதற்காக மாத்திரமே நானும் இங்கு உறங்கிவிட்டு செல்கின்றேன். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசினார்கள். ரசூலுல்லாஹ் செய்த அத்தனையும் தங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து வாழ்ந்தார்கள் சஹாபாக்கள், வலிமார்கள். அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹ்விற்காக தங்களுடைய எல்லாவற்றையும் அர்ப்பணித்தவர்கள் இறை நேச செல்வர்கள். அப்படியெல்லாம் அவர்கள் வாழ்ந்ததற்கு பின்னால் தான் அவர்களுடைய ரசிகர்களாக நம்முடைய இஸ்லாமிய சமூகம் இன்று இருக்க வேண்டும். யாருக்கோ பின்னால் ஏன் நாம் தலை தெறித்து ஓடி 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 அவர்களை ரசிகர்களாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? நமக்கான ஒரு அழகிய ரோல் மாடல் நமக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. கியாமத் நாள் வரை எந்தவித சந்தேகமும் இன்றி ஒருவருடைய வாழ்க்கையை பின்பற்றினால் எல்லா விதமான ஈடேற்றமும் இந்த இம்மையிலேயும் கிடைக்கும், மறுமையிலேயும் கிடைக்கும் என்று நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட பின்பும் நம்முடைய சமூகம் அதையெல்லாம் தூக்கி வாரி போட்டு, அதையெல்லாம் உதறிவிட்டு, முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு மனோ இச்சைக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்ற நம்முடைய வாலிப சமூகம் எப்பொழுது விழித்தலும் என்பது தான் இன்று கேள்விக்குறியாக இருக்கின்றது. செய்தித்தாள்களில் படிக்கும் பொழுது எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய செய்திகள் எல்லாம் இஸ்லாமிய பெண்கள் தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்த சஹாபாக்கள் எங்கே? இன்று யாருக்காகவோ பல மணி நேரங்கள் காத்து காத்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய பெண்களும் சரி, இஸ்லாமிய வாலிபர்களும் இங்கே ஒரு உன்னத தலைவருக்கான அத்தனை ரோல் மாடல்களுக்குமான அத்தனை ஒரு சிறப்பு மிக்க வாழ்க்கையை பெற வேண்டும் என்றால் இதுவெல்லாம் வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முழுமையான கம்ப்ளீட் ஹிஸ்டரி நமக்கு கொடுக்கப்பட்ட பின்பும் ரசூலுல்லாஹிவை ஏன் நம்முடைய சமூகம் இன்று புறக்கணித்து வாழ்கின்றது? பெயருக்கு நாம் நேசிக்கின்றோம், பெயருக்கு அவர்களை புகழ்கின்றோம், பெயருக்கு அவர்களை தலைவராக எடுத்துக்கொண்டு விட்டோம் என்று சொல்கின்றோமே தவிர வாழ்க்கையில் நம்முடைய நாயகம் இல்லையே. எவ்வளவு பெரிய ஒரு துர்பாக்கியம் அது. அவர்களுடைய நம்முடைய பேச்சு, நடை, பாவனை எல்லாம் வேறு மாதிரியாகத்தானே இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்த சஹாபாக்களுடைய அந்த அற்புத வரலாறுகளை அதை அதனால் தான் மீண்டும் மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில் அதை படித்து உணர வேண்டும், அதை நாம் செவியுற வேண்டும், அதை நம்முடைய பிள்ளைகளுக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் அதை போதிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அபூதாவூதில வரக்கூடிய ரிவாயத் ஒன்று, நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய மூன்று மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்று, ஹுப்புன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய தன்மையை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, அஹ்லு பைத்துகளை, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை குடும்பத்தார்களை நேசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதி அந்த குர்ஆனினுடைய உபதேசங்களை வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மூன்றையும் கற்றுக் கொடுக்காமல் நம்முடைய பிள்ளைகள் நேர்வழியை அடைய மாட்டார்கள். இந்த மூன்றும் பெற்றோர்கள் மிக முக்கியமாக தங்களுடைய அடுத்த சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுக்க கடமைப்பட்டுள்ளார்கள். ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம், இதுவெல்லாம் மிக முக்கியமாக பேணப்பட வேண்டிய பெற்றோர்கள் அவர்களுடைய கடமையாக கருதி செய்ய வேண்டிய விஷயங்களாகும்.
கொஞ்சம் ரசூலுல்லாஹ்வின் மீது சஹாபாக்களுடைய நேசத்தை இங்கு பார்க்கோ பார்க்கின்றோம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிலிருந்து மறைந்து விட்ட பின் மதீனாவில் இருக்க முடியாதபடி மிகவும் கவலை அவர்களுடைய தொண்டையை அடைக்கின்றது. ரசூலுல்லாஹ்வை பார்த்து பார்த்து வாழ்ந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி ரசூலுல்லாஹ்வை இல்லாத ஒரு பூமியில் அவர்கள் வாழ முடியும்? உலகத்திலிருந்து கண்ணில் கண்ணுக்கு முன்னால் மறைந்துவிட்ட ஒரு தங்களுடைய நேசரை இழந்துவிட்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலிருந்து மிக தூரமாக ஷாம் நாட்டிற்கு சென்று விடுகின்றார்கள். பல வருடங்கள் கழித்து அவர்கள் கனவிலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், பிலால், இன்னும் என்னுடைய கபரை தரிசிக்க வேண்டிய நேரம் வரவில்லையா? என்னை சந்திக்க நேரம் இன்னும் உனக்கு வரவில்லையா என்று கேட்ட கேட்டது தான் கனவிலே தாமதம். அடுத்த நாள் உடனே புறப்பட்டு மதீனாவிற்கு வருகின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாவில் தங்களுடைய தலையை வைத்து தலையை உரசி கொண்டு அழுது கொண்டிருக்கின்றார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அங்கு இருக்கக்கூடிய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை திருப்பேரர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள், உங்களுடைய பாங்கு சப்தத்தை கேட்டு இந்த பூமி ரொம்ப காலமாகிவிட்டது, நீங்கள் கொஞ்சம் இந்த மதீனாவிலே உங்களுடைய அழகான துணியிலே நீங்கள் பாங்கு சொல்வீர்களே, எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் நீங்கள் மதீனாவில் சொன்ன அந்த பாங்கு உங்களுடைய பாங்குக்காகத்தான் சூரியன் கூட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்குமே, அப்படிப்பட்ட உங்களுடைய அருமையான அந்த தேன் போன்ற இனிமையான குரலில் குரலில் நீங்கள் பாங்கு சொல்லிவிட்டு செல்லுங்கள் என்று ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்ல துவங்கினார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் சொல்லிக்கொண்டே வரக்கூடிய நேரத்தில் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை வரும் பொழுது தொண்டை அடைக்கின்றது, துக்கம் அவர்களுடைய தொண்டையை அடைக்கின்றது. அங்கேயே அவர்கள் அழுது அழுது புலம்பி அப்படி அங்கேயே மயக்கம் உறுகின்றார்கள். மதீனாவின் வீதிகளில் எல்லாம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய பாங்கு பல நீண்ட காலமாக ஒலித்த பாங்கு மீண்டும் ஒலிக்கப்பட்டது. மதீனா நகரெல்லாம் விழித்துக் கொண்டது. பிலால் மீண்டும் வந்து விட்டார்கள். பிலாலுடைய பாங்கை கேட்க மதீனா நகரம் திரளாக குவிந்தது. ஆனால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் முஹம்மது என்ற வார்த்தையை சொன்னதும் மயக்கமுற்று கீழே விழுகின்றார்கள். அங்கு குழுமி இருந்த மக்களுடைய கண்களில் கண்ணீர்.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுது அந்த மக்கள் இழந்தார்களோ அப்பொழுது கொண்ட அந்த கவலை, அதைவிட அவர்களுக்கு கவலை துக்கம் அடைத்தது தொண்டையை. அப்படி ஒரு கவலையான நிகழ்வை மதீனா அதற்கு முன்னால் காண காணவில்லை. ரசூலுல்லாஹ் எப்பொழுது அவர்கள் இந்த உலகிலிருந்து மறைந்தார்களோ அப்பொழுது எப்படி மக்கள் எல்லாம் கவலையாக இருந்தார்களோ அதே போன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி மயக்கமுற்று கீழே விழுந்தார்களோ அப்பொழுது மதீனா மக்கள் எல்லாரும் எல்லாரும் கண்களில் கண்ணீர் வடிய, துக்கம் தொண்டை தொண்டையை அடைக்க அந்த மதீனா நகரம் எல்லாம் துக்கமான காட்சியாய் அமைந்தது என்று வரலாற்றிலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மீண்டும் ஒரு பாங்கின் வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். இப்படி ஒரு நேசம் கொண்டிருந்த, இப்படி ரசூலுல்லாஹிற்கு ரசிகர்களாக இருந்த சஹாபாக்கள் எங்கே? நம்முடைய இளைய வாலிப சமூகம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நாம் யாருக்கு பின்னால் போகின்றோம்? நாம் யாருக்கு ரசிகர்களாக இருக்கின்றோம்? நம்முடைய ரசிகர் பட்டாளம் என்பது ரசூலுல்லாஹிற்கு நாம் இருக்க வேண்டும். சஹாபாக்களுக்காக நாம் ரசிகர்களாக இருக்க வேண்டும். அதற்கு பின்னால் வாழ்ந்த உத்தம தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், இறைநேசர்களுக்கு ரசிகர்களாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கையை ஏற்று நாம் வாழ வேண்டுமே தவிர, இந்த உலகத்தில் தங்களுடைய சுயலாபத்திற்காக நம்மிடமிருந்தே அவர்கள் வாழ்வாதாரத்தை ஈட்டிக் கொள்கின்ற மனிதர்களுக்காக நாம் என்ன ஆனாலும் ஒரு சிறு துக்கம் கூட அடையாத ஒரு சாதாரணமான மனிதர்களுக்காக நாம் ரசிகர்களாக இங்கு மாறிவிடக் கூடாது. சிந்திக்க வேண்டும். இளைய சமூகம், வாலிப சமூகம் விழித்தெழ வேண்டும். இன்றைக்கு அதனால் தான் நம்முடைய பின்னடைவு மிக மோசமான நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இதையெல்லாம் நாம் சிந்தனையில் வைத்து ஒரு உன்னதமான மாண்புமிக்க இந்த உலகம் போற்றுகின்ற ஒரு தலைவரை நாம் முன்மாதிரியாக பெற்றும் அதை தவறவிட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பது மிகவும் கவலைக்குரிய செய்தி. வல்லோன் அல்லாஹ் நம்முடைய வாலிப சமூகத்தை நேரான வழியில் நடத்துவானாக.